ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா promo three வந்திருக்கு. இந்த promo த்ரீல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, ஒரு பெரிய சர்ச்சை நடந்திருக்கு. இதை நம்ம ஃபுல் எபிசோட் பார்க்கும்போது தெரியும், இல்லைனா லைவில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துடும். அப்போ தான் தெரியும் ஜாக்லின் எப்படிப்பட்ட பிரச்சனையில் வசமாக சிக்கியிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள். அதாவது எப்பயுமே ஒரு சில பேருக்கு மட்டும் பிரச்சனைகள் தேடி தேடி வரும். அது வந்துட்டு Soundarya, Jacqueline, Muthukumaran இப்படின்னு சொல்லிட்டே போகலாம். அந்த மாதிரி இப்போ வந்து ஒரு பயங்கரமான பிரச்சனையில் வந்துட்டு மாட்டிக்கிட்டாங்க நம்மளுடைய ஜாக்லின். ஆல்ரெடி அவங்க மேலே நிறைய நிறைய கேஸு, ஆயிரத்தெட்டு கேஸ் இருக்குது. ஏன் இப்படி அப்படின்னா அவங்க சொல்கிறாங்க, ஒரு உச்சத்தில் இருக்கும் ஒருவன், அதாவது ஏதோ சொல்லுவாங்க ஒரு டயலாக், அவனுக்கு இதுவும் நடக்கும் அதுவும் நடக்குன்ற மாதிரி இருக்குது. இல்லைன்னா இப்போ வந்து இந்த ஷாப்பிங் டாஸ்க், இப்போ முன்னாடி பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் இருக்கிறதுனால வந்துட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி எடுப்பாங்க, அவங்களுக்கு தனியாக இருக்கும். அதன் மூலமாக ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு அந்த அமௌண்ட்டுக்குள்ளே எடுக்கலாம், அவங்களுக்கு ஒரு இது வரும் இல்லையா. இப்போ வந்துட்டு முன்னாடி இருந்த மாதிரி பட்ஜெட்டு, அதாவது ப்ரொவிஷனுக்கு வந்து பாயிண்ட்ஸ் எட்டாயிரத்தி ஐநூறு பாயிண்ட்ஸ், அதை வச்சு நீங்கள் வந்துட்டு அவன் எடுத்துக்கங்க ப்ரொவிஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்து அதுலேயும் என்ன சொல்கிறாங்கன்னா, எண்பது அடிக்கிறதுக்குள்ளே என்ன பொருள் எத்தனை வேணும் அதுக்கு உண்டான அமௌண்ட்டை போட்டு அந்த அமௌண்ட்டுக்குள்ளே இருக்கணும், சரியா? அதை மட்டும் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படிங்கும்போது எழுதுறது வேலையை வந்துட்டு நம்ம Muthukumaran பார்க்குறாரு கால்குலேஷன்லாம். இந்த பக்கம் ஜாக்லினும் விஜய் விஷாலும் வந்துட்டு ஒன்றா சேர்ந்து அந்த பொருட்களாக சொல்கிறாங்க. நான் யோசிக்கிறேன், என்னடா இது, இந்த ரெண்டு ஜோ இந்த ஜோடியே சரியில்லையே, இந்த ஜோடியால் பிரச்சனை கண்டிப்பாக வருமே. ஏன்னா இவரால் அவங்க கெடுவாங்க, அவரால் இவங்க கெடுவாங்க, ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லிப்பாங்க. டைம் எடுக்கும்போது மாறி மாறி குத்திப்பாங்க, அடிச்சுப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா எப்படி அப்படின்னு பார்த்தா சண்டை வந்துருச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த எட்டாயிரத்தி ஐநூறுக்குள்ளே தான் எடுக்கணும். இந்த காஃபின்ற ஒரு பெரிய பூதாகரமாக அடிச்சிருக்கு. ஏன்னா ஒரு சில பேருக்கு காஃபி காஃபி இல்லைன்னா ஒரு மாதிரி ஆகிடுவாங்க. ஏதோ ஒரு சீசன் தான், யாரோ ஒருத்தங்க அந்த காஃபி இல்லாதனால அழுவாங்க, ரொம்ப வயசானவங்க. அந்த நபர் பேர் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இங்கே வந்து அதே மாதிரி வந்துட்டு காஃபி வந்து ஒரு ஒரு நானூறுரூபா நானூறு பாயிண்ட்ஸ் வந்து பிடிக்குது போல இருக்குது. அங்கே இருக்க நிறைய பேர் வந்துட்டு வேண்டாம் வேண்டான்றாங்க, சாச்சனாவும் வேண்டாம் தூக்குங்க அதை தூக்குங்கன்றாங்க. ஆனால் இவங்க சண்டை போடுறாங்க ஜாக்லின், ஆ காஃபி வேணும், இங்கே நிறைய பேர் குடிப்பாங்க அப்படி. நிறைய பேர் இல்லை, நீங்கள் குடிப்பீங்கன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு வேணும் அதானே அப்படி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி போது கடைசியில் வந்துட்டு அந்த நானூறுரூவா ஒரு பெரிய மேஜர் இம்பாக்டாக இருக்கும் போல இருக்குது. அப்போ வந்துட்டு இவர் சொல்கிறார், நம்ம vj Vishal கிட்ட ஃபஸ்ட்டு ஜாக்லின் சொல்கிறாங்க, இல்லை காஃபி எல்லாருமே குடிப்பாங்களா, அது வாரம் ஃபுல்லாக வேணும் இல்லை அப்படின்னு. அதுக்கு தான் ஆல்டர்னேட்டிவாக நம்ம டீ இருக்கலாம், அப்புறம் என்ன உனக்கு அதுக்கு போய் இதை எதாவது வாங்கியிருக்கலாம், நானூறுரூபா ரொம்ப ஜாஸ்தி அப்புறம் மாதிரி பேசுகிறாங்க. அப்படியே இந்த இது போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் சோஃபாவில் உட்காரும்போது நம்ம சாச்சனா குத்தி விட்றாங்க, பேசிக் என்னமோ அதை முதல் பாருங்க அப்படின்னு. இவங்க வந்துட்டு பேசிக் எனக்கு தெரியும், முதல் மேலே படிச்சிருந்தா தானே உனக்கு தெரியும் அப்படின்னு அசால்ட்டாக ஒரு வார்த்தை விட்றாங்க. இது எந்த அளவுக்கு பெரிய பூதாகரமாக வெடிக்க போகுதுன்னு தெரியல. இவங்க வந்து நீ இப்படி பண்ணாத அப்படின்னு சொன்னாவே எப்படி இந்த பொண்ணை பார்த்து இப்படி பண்ணாதன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு Vijay Sethupathi அவர்கள் பொங்குவார். இப்போ மேலே படிச்சிருந்தா தானே உனக்கு வந்து பேசிக் தெரியும்னு வேறு சொல்லிட்டாங்க. ஆஹா, போச்சா ஜாக்லின், ஏற்கனவே உங்கள் மேலே நிறைய கேஸ் இருக்குது. அதாவது அதாவது Muthukumaran, ஜாக்லின், Soundarya இவங்களெல்லாம் திட்டணும்னா Vijay Sethupathi அவர்களுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி. இதே vj Vishal அப்புறம் சாச்சனா இன்னும் ஒரு சில பேர் வந்து திட்டணும்னா அது வந்து கபசுர குடிநீர் மாதிரி. ஆனால் உடம்புக்கு நல்லது தான், ஆனால் கசக்கிற மாதிரி. அதுக்குன்னு இவங்க மூணு பேர் நல்லவங்களாம் கிட்டுறாதீங்க, சொல்கிறேன் நான். என்னத்தை சொல்ல. ஸோ இப்படி தான் ஒரு சண்டை போகுது. ஏன்பா ஒன்றுமே இல்லாத ப்ரொவிஷன் டாஸ்க்கு அதுலேயுமா சண்டை அப்படின்னா அதானே Bigg Boss. சரி, உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் தட்டி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.